வணக்கம் நண்பர்களே, ஆஃபேஜ் ஃப்ரம் தென்காசி. வேலியாடு வேலியாடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது மொத்தம் பார்த்திங்கன்னா நாலு உருப்படி, எல்லாமே ஒரிஜினல் வேலியாடு, நல்ல தெளிவான பிரீடு, ஒரே சம்சாரத்தை எடுத்தது, நல்ல மேய்ச்சல் தரத்தில் உள்ளது, நல்ல மேய்ச்சலுக்கு நல்ல அருமையான குட்டி. இது பல்லு பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு, மொத்தம் நாலு உருப்படி. ரெண்டு பல்லில் ரெண்டு பல்லில் ஒன்றும், நாலு பல்லில் ரெண்டும், எட்டு பல்லில் ஒன்று இருக்குது. எல்லாம் நல்லா நீட்டாக போ போக்கான நல்லா முகலட்சணமான குட்டிகள் தான், நல்ல தெளிவான இது. இது பார்த்திங்கன்னா ஒன்று மூணு மாதம் செனை, ஒன்று ஒரு ரெண்டு டு ரெண்டரை மாதம் செனை இருக்குது. மற்ற ரெண்டுக்கும் பார்த்திங்கன்னா கடா வெரைட்டி இருக்குது. செனை இன்னும் கன்ஃபார்ம் பண்ண முடியல, கடா வெரைட்டி ஒரு மாதம் ஆக போகுது. நாலுமே பார்த்திங்கன்னா நல்லா தெளிவான பிரீடு, நல்ல ஹைட்டு, நல்ல நீட்டாக போக்கு, நல்ல முகலட்சணம், நல்ல தெளிவான பிரீடு. இது யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள். நல்ல மேய்ச்சல் தரத்தில் உள்ளதான், நல்ல மேய்ச்சல் தரத்தில் ஒரு சம்சாரத்தை எடுத்தது தான், நல்ல தெளி பிரீடு, தெளிவான பிரீடு. இது யாருக்காவது வேணால் கா கால் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பான முறையில் எடுத்துக்குவோம். பார்த்திங்கன்னா நாலுமே ஒரு புளியம்போரும் கரும்போரும், ஆமாம், நல்லா தெளிவான பிரீடு, நல்ல முகலட்சணம், நல்ல நீட்டாக போக்கு, நல்ல ஹைட்டு, தரமான குட்டி. இது யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள், கண்டிப்பாக நம்ம முறையில் எடுத்துக்கலாம். ஓகே, மீண்டும் அடுத்த சந்திக்கு வரை உங்கள் நண்பன் அப்துல் ரஹீம்.